பிரியாணியின் செயல்முறையில் இறுதிக்கட்டம் தம் போடுவதாகும். அரிசி, இறைச்சி, மசாலா மற்றும் நறுமணப் பொருட்கள் கலந்த கலவையாக பிரியாணி அற்புத சுவையுடன் இருக்கும். உண்மையில் பிரியாணி சமைப்பது ஒரு மந்திர செயல்முறை என்று கூட சொல்லலாம். இத்தகைய சமையல் கலைத்திறனை பாராட்டாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இத்தகைய பிரியாணியை எதிர்ப்பவர்களும் இருக்க முடியுமா? குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிரான போராட்டங்களை தாக்கும் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக டெல்லி தேர்தல் ஆதாயத்திற்காக ஆம் ஆத்மி கட்சி ஷாஹின்பாகில் போராடுபவர்களுக்கு பிரியாணி வழங்குவதாக கூறி போராட்டத்தை கொச்சைப்படுத்த முனைந்தது பாஜக. இவ்வாறு பாஜகவினர் பேசுவது முதல் முறையல்ல. 2015 மும்பை பயங்கரவாத தாக்குதல் வழக்கில் அஜ்மல் கசாப்பிற்கு சிறை நிர்வாகம் பிரியாணி வழங்கியது என அரசு வக்கீல் உஜ்வல் நிகாம் ஒரு பொய்யை கூறினார். விசாரணையின் போது கசாப்பிற்கு ஆதரவாக உருவான ஒரு உணர்ச்சிகரமான சூழலை உடைப்பதற்காகத்தான் அவ்வாறு பொய் கூறியதாக பின்னர் கூறினார். பிரியாணி என்பது தெற்காசியாவில் உள்ள முஸ்லிம்களின் உணவாக கருதப்படுகிறது. உண்மையில் மிகவும் குறிப்பிடத்தக்க வகையில் இந்தியா முழுவதும் உள்ள ஒவ்வொரு முஸ்லிம் சமூகத்திற்கும் அதன் சொந்த பிரியாணி உள்ளது. மலபார் மாப்ளாக்களின் தலச்சேரியாக டெக்கானிஸின் ஹைதராபாத் பிரியாணி, குஜராத்தி மேமன்களின் மெமோனி பிரியாணி, லக்னோவில் அவதி அல்லது உருது மொழி பேசுபவர்களின் கொல்கத்தா பிரியாணி என பல வகை உண்டு. இருப்பினும் இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவெனில், பிரியாணி என்பது முஸ்லிம்களின் உணவு என்பதை தாண்டி ஒரு தேசிய உணவாக மாறியுள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய உணவு விநியோக நிறுவனமான ஸ்விக்கியில் கடந்த 3 ஆண்டுகளில் அதிகபட்சமாக ஆர்டர் செய்யப்பட்ட உணவு பிரியாணி தான். ஸ்விக்கி நிறுவனத்தில் மட்டும் ஒவ்வொரு நிமிடமும் 95 பிரியாணிகள் ஆர்டர் செய்யப்படுகின்றன. இந்திய உணவு பற்றி எண்ணும் போது வெளிநாட்டினருக்கு முதலில் நினைவுக்கு வரும் உணவு பிரியாணி. ஓர் ஆய்வில் இணையத்தில் உலக அளவில் அதிகம் தேடப்பட்ட இந்திய உணவு பிரியாணி என கண்டறியப்பட்டுள்ளது. பாரம்பரியமாக பிரியாணி என்றாலே இறைச்சியை கொண்டுதான் தயாரிக்கப்படும். ஆனால் இப்போது பல சைவ உணவுகள் பிரியாணி என்ற அடைமொழியுடன் பெயரிடப்படுகின்றன.
2014ஆம் ஆண்டில் வெளியிலிருந்து ஒரு பிரியாணி கொண்டு வர அனுமதிக்கவில்லை என்பதற்காக ஹைதராபாத்தில் தான் தங்கியிருந்த ஹோட்டலையே மாற்றினாராம் MS Dhoni. இவ்வாறு எல்லோராலும் விரும்பப்படும் உணவை யாரையும் இழிவுபடுத்துவதற்கு எவ்வாறு பயன்படுத்தலாம்? பிரியாணியின் மீது பாஜகவிற்கு இத்தகைய வெறுப்புணர்வு ஏற்பட காரணம் என்ன என்பதை புரிந்து கொள்ள அக்கட்சியை ஆளும் சித்தாந்தத்தை கவனிக்க வேண்டும். இந்து தேசியவாதம் அல்லது இந்துத்துவாதானது. அரசியல் அறிவியலாளர் கிறிஸ்டோப் ஜாஃப்ரலாட் வாதப்படி இந்து தேசியவாதத்தை அதன் உளவியல் சூழலோடு பொருத்தி பார்க்காமல் புரிந்து கொள்ள முடியாது. அது பாதிக்கப்பட்டவர்களின் மனநிலையை வெளிப்படுத்துகிறது. இந்த சித்தாந்தம் 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஒரு பலவீனமான உணர்வின் எதிர்வினையாக கட்டமைக்கப்பட்டது. இந்துக்கள் பெரும்பான்மையாக இருந்தாலும் இந்து மத சாதி படிநிலை மற்றும் பிளவுகளின் காரணமாக இந்து மதம் பலவீனமாக காணப்பட்டது என்று அவர் வாதிடுகிறார். இந்த அடிப்படையில்தான் பெரும்பான்மையாக இருந்தாலும் இந்நாட்டில் 7 பேரில் ஒருவர் மட்டுமே முஸ்லீமாக இருந்த போதிலும் இந்து தேசியவாதிகள் முஸ்லிம்களைக் கண்டு அஞ்சுகிறார்கள், வெறுக்கிறார்கள். முஸ்லிம் மக்களின் உணவான பிரியாணியும் இந்திய மக்கள் மத்தியில் பிரபலமடைந்து இருப்பதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை.